ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அணியின் கேப்டனாக இருக்கக்கூடிய suryakumar yadav அவர்கள் தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் அவருடைய மனைவி கொடுத்த ரியாக்ஷன் தான் தற்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய இங்கிலாந்து 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர்லையும் 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்லையும் விளையாட இருக்காங்க. இந்த நிலைமையில ஏற்கனவே 4 T20 போட்டிகள் முடிவடைந்த நிலைமையில தொடரை கைப்பற்றிய இந்திய அணி 3-1 அப்படின்ற நிலைமையில முன்னிலை வகித்தாங்க. ஏற்கனவே 4வது T20 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறும்போது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான விஷயம் வெடிச்சது. என்ன அப்படின்னா, 19.5வது ஓவரில் பார்த்தீங்கன்னா சிவம் தூபே அவர்களுடைய தலையில் ஹெல்மெட்டில் வந்து பந்து தாக்கியது. இதன் காரணத்தினால அவருக்கு வந்து கன்கஷன் சப்ஸ்டிடியூட் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் அடிப்படையில் இந்திய அணிக்கு ஹர்ஷித் ராணா வந்து சப்ஸ்டிடியூட் பிளேயராக உள்ளே வராங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. இந்த கன்கஷன் சப்ஸ்டிடியூட் அப்படின்ற விதிப்படி என்ன அப்படின்னா, ஒரு வீரருக்கு அடிபட்டு அவங்களால அடுத்த இன்னிங்ஸில் விளையாட முடியலை அப்படிங்கும்போது அவருக்கு மாற்று வீரராக அவர் என்ன கேட்டகரியில் இருக்காங்களோ அதே கேட்டகரியில் இருக்கக்கூடிய வீரர் தான் அவர் சப்ஸ்டிடியூட் பிளேயராக உள்ளே வர வேண்டும். அதாவது எடுத்துக்காட்டாக தூபே ஒரு ஆல்ரவுண்டர், அப்படி இருக்கும்போது ஒரு ஆல்ரவுண்டர் தான் உள்ளே எடுத்திருக்க முடியும். ஆனால் முழு நேர வேகப்பந்து வீச்சாளரான ஹர்ஷித் ராணா அவர்களை அவருக்கு சப்ஸ்டிடியூட் பிளேயராக உள்ளே கொண்டு வந்து போட்டியில் திருப்பு முனையை அமைத்து இந்திய அணி வெற்றி பெற்றது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறியிருந்தது. ஜோஸ் பட்லர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அணி செய்தது மிகப்பெரிய தவறு, அதை பற்றி என்கிட்ட எதுவுமே பேசலை அப்படின்னு சொன்னது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தின நிலைமையில suryakumar yadav அவர்கள் அதை பற்றி எதுவுமே பேசாமல் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாது இவங்களுடைய கேப்டன்சியில் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணி நன்றாக விளையாடி கொண்டு இருந்தாலுமே கூட இவருடைய பேட்டிங் ஃபார்ம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஏற்கனவே இவங்க முதல் போட்டியில் ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆனாங்க. இரண்டாவது போட்டியில் 12 ரன்களையும் மூன்றாவது போட்டியில் 14 ரன்களையும் அவுட் ஆனாங்க. நான்காவது T20 போட்டியிலையும் இவங்க டக் அவுட் ஆனாங்க. இந்த நிலைமையில ஐந்தாவது T20 போட்டியில் இவங்க கண்டிப்பாக நன்றாக விளையாடி ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. ஆனால் இந்த போட்டியிலையும் இவங்க 2 ரன்கள் எடுத்திருந்த நிலைமையில தன்னுடைய விக்கெட்டை இழந்துட்டாங்க. மோசமான ஃபார்ம் கண்டினியூ ஆகக்கூடிய நிலைமையில பார்த்தீங்கன்னா தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் suryakumar yadav ரொம்பவே கடுப்பாகி வெளில போனாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா போட்டியை நேரில் பார்த்து கொண்டிருந்த இவருடைய மனைவி கொடுத்த ரியாக்ஷன் தான் ரொம்பவே வைரலாக மாறிக்கிட்டு இருக்கு. அவர் விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஏமாற்றம் அடைந்த அவருடைய மனைவி தலையில கையை வச்சுக்கிட்டு ரொம்பவே நொந்து போயிட்டாங்க. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது ரொம்பவே வைரலாகி கொண்டிருக்கு. இதன் மூலமாக இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா அவங்க மிக மோசமான பேட்டிங் ஃபார்மில் வந்து இருக்காங்க. நம்பர் 1 T20 பேட்ஸ்மேனாக இருக்கக்கூடிய இவங்க கேப்டன்ஷிப் பதவி கைக்கு வர வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பேட்ஸ்மேனாக அதிரடியாக விளையாடி கொண்டிருந்தாங்க. கேப்டன்ஷிப் பதவி தற்போது இவங்க கைக்கு வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு அழுத்தம் அதிகமாயிடுச்சோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதன் காரணத்தினால 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் T20 தொடர் உலகக்கோப்பைக்கு இவங்க கேப்டனாக தொடருவாங்களா, அப்படி இல்லைன்னா Hardik Pandyaவோட கைக்கு கேப்டன் பதவி போகுமா அப்படிங்கிறதும் தற்போது பெரிய எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இவங்களுடைய பேட்டிங் ஃபார்ம் இதே நிலைமையில தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக கேப்டன்ஷிப் வந்து கைமாற்றப்படும் அப்படின்னு பல பேர் சொல்லி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.